ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவல் வச்சு தான் ஒரு லட்டு செய்ய போகிறேன். இது இந்தமாரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் சிவப்பு அவல் தான் நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பால் 2.5 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்க அவல் வந்து கெட்டியான அவல். நீங்கள் மெலிசான அவல் கூட எடுத்துக்கலாம். அதே கப்பால் நான் வேர்க்கடலை, வறுத்த கடலை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 முந்திரி, 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே அரை கப்பு நான் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 1.25 கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கடாய் வச்சு அந்த அவலை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக தான் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து மீடியமாக அடுப்பை வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துங்க. ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு முந்திரி, அதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம வந்து தேங்காய் துருவலையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துங்க. கரிஞ்சிராமல் பார்த்துங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே கடாயில் நம்ம என்ன செய்கிறோன்னா வெல்லம் கரைசல், வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நான் அதுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டு நான் வந்து அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் கரைசலை அதில் வடிகட்டின கரைசலை அதில் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கொதி வந்ததும் போதும். அந்த வெல்லம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவலை ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட 3 ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே நான் வந்து வேர்க்கடலையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அரைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துங்க. அது கூடவே நான் தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நான் அதை உங்களுக்கு காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துங்க. இப்போ நம்ம அரைச்ச எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த வெள்ளைப்பாகோடு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு பதம் தேவையில்லை, கொதிச்சா போதும், அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக கிளறி எடுத்துக்கணும். இதை இப்போ நம்ம வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். கை சூடு தாங்குற அளவுக்கு நம்ம ஆற வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கை சூடு பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.